நவகிரகத்தை சுற்றுங்க, எள் தீபம் போடுங்க. அதாவதுன்றது எறும்பு குழிக்கு அரிசி சக்கரை கலந்து போட்டுட்டு வாங்க, காக்கக்குருவிகளுக்கு தானம் பண்ணுங்க, எள்ளும் சோறு பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க, சனிக்கிழமை விரதம் பிடிங்க, நவகிரக பரிகாரம் பண்ணுங்க. இது உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒன்று. அடுத்தது குரு பெயர்ச்சியானார் பார்த்தீங்களா, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய குருவாக வராரு, 5ஆம் இடத்துக்கு குரு வராரு. அப்போ உங்களுக்கு அந்த குரு பெயர்ச்சி சூப்பராக இருக்குது உங்களுக்கு. அதாவது சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு நல்லா இல்லையோ அதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே பார்த்தா குரு பெயர்ச்சி தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. இதுதான் மாப்பிள்ளை, இதுதான் பொண்ணு அப்படின்னு நீங்கள் பத்திரிக்கை அடிச்சிருந்தாலும் கை நினச்சிருந்தா கூட நமக்கு தொட்டு தாலி கட்டுற வரைக்கும் நம்மளுடைய வாய் வச்சுட்டு நம்ம கம்முன்னு இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வாய் தான் நமக்கு எதிரியாக மாறும். ஏன்னா இந்த ஏழரை சனியில் ஏதோ ஒரு வகையில் குட்டை குழப்பி விட்டுட்டு போயிடுவார். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதனால் இந்த rahu ketu peyarchi முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம ராகு நல்லா இல்லை. இதுக்கு வந்து முன்னோர்கள் ஒரு கவி சொல்லியிருக்கிறாங்க. ஜென்ம ராமன் வனத்திலும் சீதையை சிறை வைப்பதும் துரியோதன் படை மாண்டதும் தீயில்லாம காட்டினிலே. அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிரமங்களுக்கு உண்டான நேரம்தான் உங்களுக்கு இந்த ஜென்ம ராகு. இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது rahu ketu பெயர்ச்சிகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த rahu ketu peyarchi அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 to 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த rahu ketu peyarchi கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது? அதாவது சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா? அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த rahu ketu peyarchi அப்படின்றது விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு இந்த rahu ketu பெயர்ச்சி ஆகிறார். அதே ஆங்கில தேதின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2025 மே மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், ketu பகவான் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார். அப்படி பெயர்ச்சி அடையக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த rahu ketu கிரகம் யார்? சர்ப்ப கிரகம். பொதுவாக பாம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது காலாஸ்திரில் இருக்க வேண்டிய ஸ்தலம்தான் இந்த ராகு கேதுடைய ஸ்தலம். பொதுவாக நமக்கு rahu ketu peyarchi நல்லா இல்லைன்னா காலாஸ்திரி தான் போகணும். இப்போ சனி பிடிச்சிருந்தா எங்கே திருநள்ளாறு எப்படி போகிறோமோ அதுபோல் பார்த்தீங்கன்னா ராகு கேதுடைய பெயர்ச்சி நல்லா இல்லைன்னா காலாஸ்திரி தான் போகணும். போக முடியாதவங்க நவகிரகத்தை சுற்றுங்க, எள் தீபம் போடுங்க. அதாவதுன்றது எறும்பு குழிக்கு அரிசி சக்கரை கலந்து போட்டுட்டு வாங்க. காக்கக்குருவிகளுக்கு தானம் பண்ணுங்க. எள்ளும் சோறு காசு பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. சனிக்கிழமை விரதம் பிடிங்க. நவகிரக பரிகாரம் பண்ணுங்க. இது உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒன்று. அடுத்தது குரு பெயர்ச்சியானார் பார்த்தீங்களா, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய குருவாக வராரு. 5ஆம் இடத்துக்கு குரு வராரு. அப்போ உங்களுக்கு அந்த குரு பெயர்ச்சி சூப்பராக இருக்குது உங்களுக்கு. அதாவது சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு நல்லா இல்லையோ அதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே பார்த்தா குரு பெயர்ச்சி தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ வந்து கும்பராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி கிட்டத்தட்ட வரலாறு காணாத ஒரு வளர்ச்சி கொடுக்க போகிறார். என்ன சாமி இந்த பாத ஏழரை சனியில் போய் என்ன போய் கொடுக்க போகிறாரு இந்த குரு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் குரு பார்வைப்பட்டா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. பொதுவாக ரிஷப ராசியில் இருக்கிற குரு பகவான் மிதுன ராசிக்கு வராரு. மிதுன ராசிக்கு வரும்போது சனியுடைய பார்வை 3 7 அதாவது 10ன்னு சொல்கிறோம். ராகு கேதுனுடைய பார்வை 3 7 11ன்னு சொல்கிறோம். குருவுடைய பார்வை 5 7 9ன்னு சொல்கிறோம். அப்போ குருவுடைய பார்வை 5 7 9. அப்போ மிதுன ராசியிலிருந்து 5ஆம் இடமா துலா ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு, 9ஆம் இடமா குரு வந்து யாரை பார்க்குறாருன்னா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, குரு வந்து உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ குரு பகவான் உங்கள் ராசி பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வீகத்தை சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாகும். ஏன்னா உங்களுக்கு இப்போ பூர்வ புண்ணிய குருவாக வரார். கிட்டத்தட்ட எங்கள் அப்பா கொஞ்சம் கடன் பட்டாருங்க, அதனால தான் எனக்கு மன உளைச்சல் நீங்கள் சொல்கிறீங்களா, அது உங்களுக்கு தீரப்போகுது. அதே மாதிரி எங்கள் அப்பா எங்கள் அம்மாக்குள்ளார நிறைய சங்கட சலிப்புகள், வாழ முடியல, வளர முடியல, பிரச்சனை, சொத்து பிரிக்க முடியாமல், சொந்தத்தில் வந்து பிரச்சனை, எல்லாமே கருத்து வேறுபடுறதுனால பிரிஞ்சிருக்கிறோம். இதெல்லாம் எப்போ சேருவோம்? இதெல்லாம் இப்போ இந்த தருணத்தில் சேர போகிறீங்க. பூர்வ புண்ணிய குருவாக வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் பிரச்சனை சால்வ் ஆகும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய குருன்றது 5ஆம் இடம். அப்போ இடம் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ரெண்டாவது இந்த பூர்வீக வழி பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, பாரம்பரிய பிரச்சனை, பாரம்பரிய தோஷம், பெண்கள் தோஷம், வர்க்க தோஷம், அதாவது பெண் சாபம், இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி ஆகலை, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு. எல்லா பங்காளிகளெல்லாம் ஒன்றா சேர்ந்து உங்கள் குலதெய்வத்தெல்லாம் கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த பூர்வ புண்ணிய சாபமெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு இருந்தால் கூட சரியாகும். ஏன்னா இப்போ உங்களுக்கு இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா மைண்டில் போட்டுக்கோங்க. சனி பயிற்சி இன்னும் 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு சரியில்லை. கிட்டத்தட்ட டேட்டே சொல்கிறேன்னே, 2025, அதாவது 2025 கிட்டத்தட்ட மார்ச் 29 இருந்து அதே மாதிரி 2027வது வருஷத்தில் 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட 2 வருஷம் 2 மாதம் 5 நாளைக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போய் சனி பகவான் உட்காந்துருப்பார். அந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இல்லை. அதனால் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லாதனால குரு பயிற்சி மட்டும் நல்லா இருக்குது. 2026 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி தான் உங்களை கண்டிப்பாக காப்பாற்ற போகிறார். பூர்வ புண்ணிய குருவாக வரதுனால இந்த மாதிரி காலகட்டத்திலலாம் என்ன பண்ணுறீங்கன்னா அகலக்கால் வைக்க வேண்டாம். விரலுக்கு தகுந்த வீக்கத்தோடு வச்சுக்கோங்க. நம்ம கையில் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த வேலை மட்டும் செஞ்சுக்கோங்க. கடன் பட்டு ஒரு காரியம் செஞ்சு அப்புறம் கட்டிக்கல நினச்சிங்கன்னா அப்புறம் கடனை கட்ட முடியாமல் இருக்கிறது விற்று தான் கட்டக்கூடிய நிலமை வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அகலக்கால் வைக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த குரு பகவான் பயிற்சி அடைஞ்ச காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. இது அடுத்தது இந்த ராகேது பயிற்சி உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஜென்ம ராகுவாக வராரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா அதாவது 1.5 வருஷமாக மீன ராசியில் இருந்த ராகு பகவான் உங்கள் ராசிக்கு தான் வராரு. ஜென்ம ராகுவாக வரார். அந்த ஜென்ம ராகு என்ன பண்ணுவார்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. காலை சுத்தனா பாம்பு மாதிரி கடிக்காத விட மாட்டார். அப்போ உங்கள் வீட்டுக்கு தான் அடுத்தது ராகு வராரு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் உங்கள் வீட்டில் வந்து எத்தனை வருஷம் உட்கார போகிறாருன்னு பார்த்தா 1 வருஷம் 6 மாதம் 19 நாள் ராகு பகவான் உங்கள் வீட்டில் தான் உட்கார போகிறாரு. இது நல்லதான்னு பார்த்தா நல்லது இல்லை. ராகுன்னா தலை, கேதுன்னா வால். அதுதான் சர்ப்ப கிரகம்னு சொல்கிறது தான் இந்த ராகு ketu. அப்போ இந்த 1 வருஷம் 6 மாதம் 19 நாளைக்கு ராகு பகவான் உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக ஜாமீன் கையெழுத்து போடுறதோ 10 ரூபா வாங்கி கொடுக்குறதோ உதவி செஞ்சால் கூட உபதிரை பேர் தான் வரும். மற்றவங்களுக்காக நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஆடி பாடி ஓடி வேலை செய்யலாம். ஆனால் உங்களுக்காக வேண்டி கண்டிப்பாக நீங்கள் வேலை செய்ய முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பாக நைட்டு நினைப்பீங்க, காலையில் பார்த்தா நாளைக்கு பார்த்துக்கலாம் போ அப்படின்ற அசால்ட்டுத்தனம் கண்டிப்பாக வரும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம ராகு உங்களுக்கு நல்லா இல்லை. அதனால் இந்த rahu ketu peyarchi பார்த்தீங்கன்னா வெறும் 40% தான் உங்களுக்கு நல்லா இருக்குதே தவிர 60% நல்லா இல்லை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலஸ்திர ketu. கலஸ்திர கேதுன்னா இப்போ வந்து 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு ketu வராரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கலஸ்திர ketu என்ன பண்ணுவார்னா நிறைய பேருக்கு மாங்கல்ய தடை கொடுப்பார். இதுதான் மாப்பிள்ளை, இதுதான் பொண்ணு அப்படின்னு நீங்கள் பத்திரிக்கை அடிச்சிருந்தாலும் கை நினச்சிருந்தா கூட நமக்கு தொட்டு தாலி கட்டுற வரைக்கும் நம்மளுடைய வாய் வச்சுட்டு நம்ம கம்முன்னு இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வாய் தான் நமக்கு எதிரியாக மாறும். ஏன்னா இந்த ஏழரை சனியில் ஏதோ ஒரு வகையில் குட்டை குழப்பி விட்டுட்டு போயிடுவார். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதனால் இந்த rahu ketu peyarchi முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம ராகு நல்லா இல்லை. இதுக்கு வந்து முன்னோர்கள் ஒரு கவி சொல்லியிருக்கிறாங்க. ஜென்ம ராமன் வனத்திலும் சீதையை சிறை வைப்பதும் துரியோதன் படை மாண்டதும் தீயில்லாம காட்டினிலே. அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிரமங்களுக்கு உண்டான நேரம்தான் உங்களுக்கு இந்த ஜென்ம ராகு. அதனால் இந்த ஜென்ம ராகு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலஸ்திர ketu உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி கல்யாணம் ஆனவங்களுக்குள்ளாரையே கொஞ்சம் மனஸ்தாபத்தை கொடுத்து விடுவான். அவங்க பாரு சம்பாரிச்சிருக்கிறாங்க, இவங்க பாரு கார் வாங்கிட்டாங்க, அவங்க பாரு வீடு கட்டிட்டாங்க, அவங்க பாரு நல்லா இருக்கிறாங்க, நாம் இன்னும் அப்படியே தான் இருக்கிறோம். என்ன சாதிச்சுட்டோம், என்ன வாழ்ந்துட்டோம், என்ன வளர்ந்துட்டோம்? மதிப்பு மரியாதை குறையும். தொழில் ரீதியாக சங்கடங்கள் வரும். எடுத்த முயற்சிகள் தாமதமாகும். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலாம்னா ஆரம்பிக்க முடியாது. கிட்டத்தட்ட ஜானி யாருன்னா முளம் சரியும். நகை நட்டு இருந்தால் கூட கொண்டு போய் விற்கலாமா அடுமானம் வைக்கலாமன்ற நிலைமை தான். அதனால் எப்படி பார்த்தாலும் இந்த rahu ketu peyarchi 100க்கு 90% உங்களை வளர்ச்சிக்கு எடுத்துகிட்டு இருப்பார். இது எல்லாம் கொஞ்சம் மாறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு பரிகாரம் ஒன்று தான். முதல்ல வந்து நீங்கள் காலாஸ்திரி போயிட்டு வாங்க. சனி பிடிச்சிருக்கிறதுனால திருநள்ளாறு போகணும். ஏன்னா இது கடைசி பாகம், 2.5 வருஷம் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு rahu ketu peyarchi நல்லா தானே, ஜென்ம ராகு இருக்கிறதுனால காலாஸ்திரி போகணும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா தேய்பிறை கிரகம். நீங்கள் திருநள்ளாறு போகிறதும் காலாஸ்திரி போகிறதும் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறையில் தான் போகணும். பௌர்ணமி வந்து 15 நாளைக்குள்ளார போயிட்டு வரணும். சரிங்களா? அதுதான் தேய்பிறை. அப்படி பார்த்து போயிட்டு வாங்க. சனிக்கிழமை விரதம் பிடிங்க. அதே மாதிரின்றது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எவ்வளோக்கு எவ்வளவு நவகிரகத்துக்கு கண்டிப்பாக செய்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. பொறுமையும் நிதானமும் கவனமும் மட்டும் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் இப்போ உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்லா இருக்கக்கூடிய ஒரே பயிற்சி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி மட்டும்தான். சரிங்களா? அதனால் 2 கிரகங்கள் சனி பயிற்சி rahu ketu peyarchi கொஞ்சம் டவுனாக இருக்கிறதுனால 2 ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும், பிள்ளைங்களோட படிப்பு நல்லாயிருக்கும், ஹெல்த்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் இந்த மன உளைச்சல்கள் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும், இடம் பிரச்சனை கொஞ்சம் சால்வ் ஆகும். மொத்தத்தில் உங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இதை விட உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் சுய ஜாதகம் அதுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறாரா, திசா புத்தி நல்லா இருக்கா, கிரகங்கள் நல்லா இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஜோதிட சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்திருந்தால் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அடுத்தது என்ன பண்ணலான்றதை டிசைட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப் கண்டிப்பாக நல்லா போகும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.